பேரன்பு கொண்ட நடுவர் அவர்களுக்கும் பேச்சாளர் பெருமக்களுக்கும் ஜெயா தொலைக்காட்சி வாயிலாக பொங்கல் திருநாளை கொண்டாடி கொண்டிருக்கிற உலகம் வாழ் தமிழர்களுக்கும் என்னுடைய அன்பு கலந்த வணக்கங்களும் பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துகளும். பொங்கல்னு சொன்னாலே எனக்கு முதல்ல ஞாபகம் வர்றது பொங்கல் வைக்கிற பானை தான். இந்த உலகெங்கும் இருக்கிற மிக பழமையான எத்தனையோ நாகரிகங்களிலெல்லாம் நிறைய பானைகள் கிடைத்திருக்கிறது. சுமேரிய நாகரிகத்தின் யூப்ரடிஸ் டைகிரிஸ் நதிகளிலே கிடைத்த பானை ஓடுகளை விடவும், சீனாவினுடைய மஞ்சளாற்றங்கரைகளிலே கிடைத்த பானையோடுகளை விடவும், சிந்து சமவெளி நதிகளிலே கிடைத்த பானையோடுகளை விடவும், இந்த தமிழ் மண்ணின் வைகையாற்று நதியிலே கிடைத்த பானை ஓட்டிற்கு ஒரு பெரிய பெருமை இருக்கிறது.
சபாஷ் சபாஷ் சபாஷ்.
என்னன்னா, மற்ற நாகரிகங்களின் பானை ஓடுகளில் எல்லாம் வெறும் ஓடுகள் தான் உண்டு. ஆனால் இந்த மண்ணில் கிடைத்த பானை ஓட்டில் தான் ஆதன் என்கிற தமிழ் மொழியும் சேர்ந்து வாழ்ந்த மிக பழமையான ஓடு கிடைத்தது என்று சொன்னால், அந்த பானையையும் பொங்கலையும் தைத்திருநாளையும் இத்தனை ஆண்டு காலம் கொண்டாடிய இந்த பெருமிதமான இந்த நாளிலே ஒரு நல்ல pattimandram நடப்பதிலே எனக்கு ஒரு பெரிய மகிழ்ச்சி. ஆனா இதுல என்ன எனக்கு துக்கம்னா, முதல்ல பேசிட்டு போயிருக்கிற எங்க அண்ணன் ரவிக்குமார் அவர்கள் சென்னைக்கு வந்து நேரா பட்டிமன்றத்துக்கு வராம ஏதோ ஒரு விளம்பரத்தை பார்த்து ஒரு அப்பார்ட்மெண்ட் வாங்குறேன்னு எங்கேயோ போய் செமக்கையா ஏதோ ஏமாந்துட்டு வந்திருக்காருன்னு நினைக்கிறேன்.
ம் ம்
அப்பார்ட்மெண்ட்டை பத்தி பேசினார், உண்மைதான். ஆனா உங்க கிராமங்களை நீங்க என்னைக்காவது பார்த்திருக்கீங்களா? பத்து குடும்பங்கள் ஒன்றாக சேர்ந்து வாழுகிற ஒரு சுத்துக்கட்டு வீட்டிலே வாழ்வதை விட எங்கள் அப்பார்ட்மெண்ட்டின் வாழ்க்கை எவ்வளவோ மேலானது என்பதை வாழ்ந்து பார்த்தால் தானே தெரியும். அப்புறம் பானையை பத்தி சொல்றார். அவங்க ஊர்ல பானையில வைப்பாங்களா, வடக்க விழுந்தா வளமா, தெக்க விழுந்தா தேனா. இப்ப குக்கர்ல வச்சா என்ன தப்புங்கிற. குக்கர் மேல் நோக்கி பறக்குது சார், வாழ்க்கை ஓஹோன்னு போகுதுங்கிறத குக்கர்ல வச்சு நாங்க கொண்டாடிக்கிறோம், என்ன பிரச்சனை உங்களுக்குங்கிற. வாழ்க்கையின் வசந்தம் கிராமமா நகரமா என்று கேட்கிறார்கள். நான் சொல்லுகிறேன், நகரம்னு சொன்னாலே நமக்கு முதல்ல ஞாபகம் வர்றது சென்னை தான். இந்த சென்னையை நினைக்கிற போது எனக்கு என்ன தெரியுமா தோணும்? ஒரு பெருமழைக்கு கூட தாங்கிக் கொள்ள முடியாத ஒரு நோயாளி நகரம் தான் இந்த சென்னை. பழைய ரயில் பாதைகளின் இரத்த நாளங்கள் பழுதடைந்து போனதால் புதிய மெட்ரோக்களின் ஸ்டென்ட் வைத்து உயிர் துடிப்போடு இருக்கிற ஒரு நகரம் தான் இந்த சென்னை.
ஆ ஆ சபாஷ்.
காரோடு கார்கள் மோதி முத்தமிட்டு உரசி கொண்டு போகிற ஒரு நெரிசலான நகரம் தான் இந்த சென்னை. திடீர் திடீர் குழிகளும் திடீர் திடீர் டேக் டைவர்ஷன்களும் பெருவாரியாக நிறைந்த வாடிக்கையாகி போன ஒரு வேடிக்கை நகரம் தான் இந்த சென்னை. பர்மா பஜார் அத்தோவினுடைய வாசனையும் மயிலாப்பூர் ஆத்தன்டிக் புளியோதரை நெடியும் சேர்ந்து வீசுகிற மெட்ரோ நகரம் தான் எங்கள் சென்னை. ஆயிரம் ஓட்டைகள் இருந்தாலும் ஜெயின் ஜார்ஜ் கோட்டை இருக்கிற பெருமை இருக்கிறது எங்கள் சென்னை.
நீங்கள் சொல்வது உண்மைதான். இந்த நகரம் ரொம்ப கடுமையானது, ரொம்ப நெரிசலானது, அமைதியற்றது அப்படின்னு நீங்க ஆயிரம் சொன்னாலும் அண்ணன், காலி சட்டை பையோடும் காலி இறைப்பையோடும் தன் வாழ்க்கையை தேடி வந்து சென்ட்ரல் ரயில் நிலையத்திலும் கோயம்பேடு பஸ் ஸ்டாண்டிலும் இறங்கிய எத்தனையோ பேரின் வாழ்க்கையை மாற்றிய நகரம் சென்னை என்பது நகரத்துக்கு இருக்கிற பெருமை. யோசிச்சு பாருங்க, ஒரு சாதாரண நடிகர் என்கிற கனவோடு வந்த ரஜினிகாந்தை சூப்பர் ஸ்டார் ஆக்கியது இந்த நகரம்.
அப்படி போடு.
இது சாதாரண நகரமா? ஏங்க, மொழிவாரி மாநிலம் பிரிச்சாங்க, எவ்வளவோ கிராமங்கள் தமிழ்நாட்டை விட்டு போச்சு. ஆனால் மபொசி தலைமையிலே தலை கொடுத்தேனும் தலைநகரை மீட்போம் என்று போராடியது இந்த சென்னை நகரத்துக்கு தான் என்று சொன்னால் இந்த நகரம் எவ்வளவு மேன்மையானதுன்னு யோசிச்சு பாருங்க. அண்ணன் இப்ப இவ்வளவு பேசிட்டு போறாருல, அவர் ஊர் எதுன்னு கேளுங்க, பெருந்துறை. ஆனா பெருந்துறைன்னு சொல்ல மாட்டாரு, ஈரோட்டுக்காரம்பாரு. ஏன் ஏன் பெருந்துறைன்னு சொல்றது? வாடிப்பட்டியில இருந்தோ உசிலம்பட்டியில இருந்தோ பாலமேட்டில வந்தாந்தா கூட எந்த ஊருன்னு கேட்டா நான் மதுரைக்காரன்னு சொல்லுவாங்க. ஒரத்த நாடுலயும் பாபநாசத்துல இருந்து வந்துட்டு எந்த ஊருன்னு கேட்டா தஞ்சாவூர்காரன்னு சொல்லுவாங்க. அவ்வளவு ஏன், சென்னைக்கே சம்பந்தமே இல்லாத ஆவடிக்காரனும் குன்றத்தூர்காரன் கூட நான் யாருன்னு கேட்டா சென்னைக்காரன்னு சொல்லுவான் சார். ஏன்னா தன்னை நகரத்திலிருந்து வந்தவன் என்று சொன்னால் தான் நாகரிகமானவன் என்று சொல்வதாக நினைக்கிற ஒரு எண்ணம் இருக்கிறதுல, அதுதான் இந்த நகரத்தினுடைய பெருமை. சார் நீங்க யோசிச்சு பாருங்களேன், அண்ணன் சொன்ன மாதிரி ஒரு கைத்து கட்டல் போட்டு ஒரு புளிய மரத்து அடியிலே ரொம்ப அழகா ஒரு கூழம் கம்பங்கூழ வாங்கி போட்டு குடிக்கிற வரைக்கும் அது நல்லா இருக்கும். சப்போஸ் கூழ் சிக்கி நெஞ்சடைச்சு போச்சுன்னு வச்சுக்கோங்க, உங்களை ஹாஸ்பிட்டல் கூட்டு போறதுக்கு அரை மணி நேரம் ஆகும். ஆனா இன்னைக்கு நகரத்தினுடைய பெருமை என்ன தெரியுமா? ஒரு சின்ன நோய் வந்தாலும் கூட தெருவுக்கு தெரு மருத்துவமனைகள் முளைத்து உயிர்களை காப்பாற்றுகிற ஒரு பெருநகரமாக நம்முடைய நகரம் மாறி இருக்கிறது. கல்வி என்று வந்தாலும் கூட பல்கலைக்கழகங்கள் பெருகி இருக்கிற இடமாக நகரங்கள் இருக்கிறதே தவிர உங்கள் கிராமங்கள் இல்லை என்பதை நீங்கள் ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள். வேலை வாய்ப்பு தான் சார் இன்னைக்கு முக்கியம். நீங்க சொன்னது உண்மைதான். கிராமம் உழைத்து வாழ வைக்கிறது, நகரங்கள் வாழாமலேயே உழைக்க வைக்கிறதுன்னு சொல்றீங்க, உண்மைதான். நான் ஒரு பிசினஸ் என் கிராமத்துல பண்ணா முன்னேற முடியாது. நான் ஒரு வேலையை என் கிராமத்துல பண்ணா அந்த சம்பளம் எனக்கு பத்தாது. என் வீட்டில் என் குடும்பம் வாழ வேண்டும் என்பதற்காக வெளியே வந்த என்னை தோள் தட்டி வாழ வைத்தது நகரம் என்று சொன்னால் அது பெருமைதான். ஒத்துக்கிறேன். நமக்கு ஒரு சந்தோஷம், ஒரு தீபாவளி, ஒரு பொங்கல்னா பஸ் பஸ்ஸா புடிச்சு எல்லாரும் கிராமத்துக்கு போறாங்கன்னு ஒத்துக்கிறேன். அப்ப நீங்களும் ஒத்துக்கோங்க. என்ன தெரியுமா? ஓய்வுக்குத்தான் நீங்கள் கிராமத்திற்கு போகிறீர்கள், உழைப்பதற்கு நீங்கள் நகரத்திற்குத்தான் வருகிறீர்கள் என்பதை நீங்களும் ஒத்துக்கொள்ள வேண்டும் என்று சொல்லி நான் நிறைவாக இப்படி சொல்லுகிறேன்.
சபாஷ்.
கிராமங்கள் ஐயா சொன்னது போல பாரதி ராஜா படத்திலும் பாக்கியராஜா படத்திலும் பார்ப்பதற்கு மிக நன்றாக இருக்கக்கூடிய ஒன்றுதான். ஆனால் இன்றைக்கு நம்ம தம்பி அது உள்ள போனாருன்னா அஞ்சு நிமிஷம் அந்த கிராமத்தில் இருக்க மாட்டார். ஏன் தம்பி வந்துட்டேன்னா ஃபைவ் ஜி கிடைக்கலனே அதனால வந்துட்டேன் பாரு.
ஒரு அடிப்படை வசதிகள் கூட இல்லாத நிலைதான் நம் கிராமங்கள். இன்னும் பெரிய பெரிய மின் விளக்குகள் வராத சாலைகள் இருக்கிற கிராமங்கள் இருக்கிறது. ஒரு சின்ன மருந்தகம் கூட இல்லாத கிராமங்கள் இன்றைக்கு இருக்கிறது. நாம் நம் வாழ்க்கை மேன்மையடைய வேண்டும் என்றால் அதற்கான வாசல் திறந்து வா என்று அழைப்பது நகரங்கள் தான் என்று சொன்னால் எல்லார் வாழ்விற்கும் வசந்தம் நகரமே என்று சொல்லி நல்வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.